பட்ஜெட்டில் யாராவது paint பண்ண விரும்புறீங்களா? உங்களுக்கான வீடியோ தான் இது. எங்களுடைய பெஸ்ட் என்னன்னா, வெளி மார்க்கெட்டில் யாருமே கொடுக்க முடியாத ப்ரைஸில் நாங்கள் பெயிண்ட்டை வந்து இங்கே நாங்கள் சேல்ஸாக கொடுக்குறோம். 2500 ரூபாய்க்கு 20 லிட்டர் கொடுப்போம் சார்.
ஓகே, அது ஒரிஜினல் ரேட் என்ன வருது?
ஆனால் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் வந்து வாங்கணுன்னா மினிமம் 4000 ரூபாய் அந்த ரேஞ்சில் தான் ஸ்டார்ட் ஆகும்.
ஆ
நார்மல் ப்ரைமர் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு 1300 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகே, எமல்ஷனு.
எமல்ஷன் சொல்லுவாங்க சார். எமல்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் 2000 ரூபாய் கொடுக்குறோம் சார். ப்ரைமர் பார்த்தீங்கன்னா 1300 ரூபாய் கொடுக்குறோம்.
ம்
இன்டீரியர் பார்த்தீங்கன்னா கிளாஸியாக இருக்கும், ஷைனிங் paint இருக்கும்.
ம்
250 ரூபா ஒரு லிட்டர் தரேன் சார். டெரஸுக்குன்னே வந்து நான் தனியாகவே பண்ணுறேன் சார். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் 250 ரூபா ரேஞ்சில் கொடுக்குறேன் சார்.
ஓ சூப்பருங்க.
மார்க்கெட்டில் கிடைக்காது இந்த ரேட்டு கொடுக்குறோம். இதை எங்கள் பட்ஜெட்டுக்கு வீட்டுக்கு paint பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை இதை தொழிலாகவும் செய்யினாலும் செஞ்சுக்கலாம் சார்.
ம் பிஸ்னஸ் பண்ணிக்கலாம்.
Be humble. Sit down.
Video பார்க்குற எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். நீங்கள் நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை திருவெற்றியூர் வந்திருக்கோங்க. ஸோ நிறைய வகையான வீடியோக்கள் நம்ம லைஃப் ஸ்டைலை டெவலப் பண்ணுறதா நம்ம சேனலில் எடுத்து போட்டிருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு ஒரு யூனிக்கான கான்செப்டை எல்லார் லைஃப்லையுமே டே டு டே லைஃப்பில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற, யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயம் தாங்க paint. அதாவது ஐசக்தி paint அப்படிங்கிற ஒரு கம்பெனிக்கு வந்திருக்காங்க. இவங்க என்ன ஸ்பெஷல்னா நம்ம தமிழ்நாட்டிலேருந்து, அதாவது ஒரு இன்னைக்கு மார்க்கெட்டில் ஒரு டாப் பிராண்ட்ஸ் என்ன இருக்கோ அவங்களுக்கு டஃப் கொடுக்குற லெவலுக்கு ஐசக்தி பெயிண்ட்ஸு இவங்களே பெயிண்ட்டை மேனுஃபேக்சரிங் பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் ரீட்டைலாக உங்கள் ஓன் பர்பஸ்க்கு வீட்டுக்கு அடிக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் கடைக்கு நீங்கள் பர்சனலாக paint வாங்கி அடிக்கணும்னாலும் சரி, இல்லை அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி ஃப்ரான்ச்சைசி ஆப்ஷனும் வந்து இவங்க வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இவங்களுடைய குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்குங்க. இவங்களே மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. ஸோ இவங்ககிட்ட நீங்கள் வாங்கி தாராளமாக ஒரு சூப்பர் பிஸ்னஸ் வந்து பண்ணலாம். ஸோ இப்போ பொங்கல் வரப்போகுது, இன்னும் ஒரு 2 மாதத்தில் பொங்கல் வரப்போகுது. ஸோ நீங்கள் இப்போவே ஒரு நல்ல paint தேடிக்கிட்டு இருக்கீங்க, எல்லாம் விலை அதிகமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் paint அடிக்கிறனாலும் சரி, பிஸ்னஸ் பண்ணலாம் சரி, இந்த வீடியோ the best வீடியோவாக இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் கடைசி வரைக்கும் பாருங்க. நிறைய வீடியோ நம்ம சேனல் இருக்குது. இப்போ நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. என் பேர் subramani, welcome to exploring. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸோ ஓகே கைஸ், ஸோ டீட்டெயிலாக நம்ம பிரதர்கிட்ட கேட்டு எல்லா தகவலும் தெரிஞ்சுக்கலாம். வணக்கங்க, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், சூப்பர். சொல்லுங்க, புதுசாக பார்க்குற மக்களுக்கு நம்ம கம்பெனி பற்றின ஒரு குட்டி இன்ட்ரோ.
நாங்கள் ஐசக்தி பெயிண்ட்ஸ் சென்னை திருவெற்றியூரில் இருக்கோம். பார்த்தீங்கன்னா 8 வருஷமாக வந்து நாங்களே வந்து இங்கே மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம்.
ம்
பார்த்தீங்கன்னா எங்களுடைய பெஸ்ட் என்னென்னா, வெளி மார்க்கெட்டில் யாருமே கொடுக்க முடியாத ப்ரைஸில் நாங்கள் பெயிண்ட்டை வந்து இங்கே நாங்கள் சேல்ஸாக கொடுக்குறோம்.
ம்
பட்ஜெட்டில் யாராவது paint பண்ண விரும்புறீங்களா? உங்களுக்கான வீடியோ தான் இது. சரிங்களா? நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, இப்போ மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டேம் ப்ரூஃப்னு இருக்குது.
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டாக எல்லாம் ப்ரைமருக்கு பதிலாக டேம் ப்ரூஃப் தான் அடிக்கிறாங்க, வாட்டர் ப்ரூஃபாக அடிக்கிறாங்க.
ஆமாம், வாட்டர் ப்ரூஃபிங் ஆகுது. ஆ ஆ
அதை தான் நம்ம வந்து என்ன காசில் கொடுப்போம்னா 2500 ரூபாய்க்கு 20 லிட்டர் கொடுப்போம் சார்.
ஓகே, அது ஒரிஜினல் ரேட் என்ன வருது?
ஆனால் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் வந்து வாங்கணுன்னா மினிமம் 4000 ரூபாய் அந்த ரேஞ்சில் தான் ஸ்டார்ட் ஆகும்.
ஆ ஓகே.
சரிங்களா? 3500 ரூபாய், 4000 ரூபாய் இந்த ரேஞ்சில் தான் ஸ்டார்ட் ஆகும்.
ம்
இதை நாங்கள் 2500 ரூபா கொடுக்குறோம்.
ம்
ஏன் இதை நான் அடிக்க சொல்கிறேன் அப்படின்னா, டேம் ப்ரூஃப் அடிக்க சொல்கிறேன்னா, சரிங்களா, இப்போ வந்து ஆலோ பிளாக்கு, ஃப்ளை ஆஷு இதை மாதிரிலாம் காலகட்டத்தில் இதை தான் வந்து மேக் பண்ணுறாங்க.
ம்
இதை வச்சு தான் பில்டிங் கட்டுறாங்க.
ஓகே. ம்
டேம்னஸ் அதிகமாக இருக்குது.
ம்
நார்மல் ப்ரைமர் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு 1300 ரூபாய் கொடுக்குறோம்.
ஓகே.
சரிங்களா? இதை டேம் ப்ரூஃபாக நான் பண்ணுறேன் 2500 ரூபா கொடுக்குறோன்னும் போது வாட்டர் ப்ரூஃப் கவர் ஆகுது. சரிங்களா?
அதுவும் சேர்ந்து கவர் ஆகுது.
வாட்டர் ப்ரூஃப் கவர் ஆகுது. பில்டிங்கோடைய லைஃப் இன்க்ரீஸ் ஆகுன்றதுக்காக நாங்கள் அந்த டேம் ப்ரூஃபை பண்ணுறோம்.
ம்
மார்க்கெட்டில் விசாரிச்சு பாருங்க, நாங்கள் இந்த ரேட்டுக்கு நாங்கள் இப்போ கிடைக்குமான்னு பாருங்க.
ம்
உங்களுக்கு மெட்டீரியல் விரும்புனீங்கன்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்க.
ம்
பார்த்தீங்கன்னா அது இல்லாமல் லேமினேஷன் paints, லக்ஸுரி paints, இதை மாதிரி 5 வருஷம் 10 வருஷம் இதை மாதிரி நிறைய வெரைட்டிஸில் நாங்கள் வந்து paint வச்சுருக்கோம்.
ம்
எல்லாமே பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் அதாவது இந்த ரேட்டு கிடைக்காது. ஒரு பட்ஜெட்டில் paint பண்ணணும்னு விரும்புனீங்கன்னா என்னை கான்டாக்ட் பண்ணலாம் சார்.
ரைட்டு. அதாவது கைஸ், இப்போ இன்னைக்கு ரேஞ்சுக்கு paint இல்லாத ஒரு வீடை பார்க்கவே முடியாது. அது ஒரு அடிப்படையாக மாறிடுச்சு. ஸோ paint ஃபீல்டில் நிறைய டாப் கம்பெனிஸ் இருக்காங்க. அவங்க வந்து ரேட் ரொம்ப அதிகமாக விற்கிறாங்க. ஸோ நம்ம ஐசக்தி பெயிண்ட்ஸில் என்ன ஸ்பெஷல்னா மேனுஃபேக்சரர் இல்லைங்களா?
நாங்கள் மேனுஃபேக்சரர்.
இவங்களே வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் என்ன குவாலிட்டி paints நீங்கள் உங்கள் ஏரியாவில் வாங்குறீங்களோ அதே கொட்டேஷன் வாங்கிட்டு நீங்கள் பிரதருக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா அதை விட பெட்டர் குவாலிட்டியில் கம்மி ரேட்டில் மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துடலாம்.
நிச்சயமா சார். அதாவது நான் சொல்றது என்னன்னா மார்க்கெட்லேயே கிடைக்காது.
ஆ ம்
ஏன்னா இது வந்து ஒரு டீலர் டிஸ்ட்ரிபியூஷன் எல்லாம் விருப்பம் பண்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான ரேட் தான் சொல்றேன்.
ம் ஓகே.
இதை டீலராகவும் எடுத்துக்கலாம். இது டீலராகவும் எடுத்து நீங்க பண்ணீங்கன்னா ரொம்ப லோயஸ்ட் மார்ஜினாக தான் கேட்பேன்.
ம் ஓகே.
அதாவது எப்படின்னா இந்த டிஸ்ட்ரிபியூஷன் சார்ஜின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம்.
ம் ஓகே.
மினிமம் 2 lakhs கேட்போம். அது மெட்டீரியலுக்கு மட்டும்.
ஆ
இதை ஒரு மிஷின் மாதிரி வச்சு பண்ணாங்கன்னா கலர் டிண்டிங் மிஷின் அதுக்கு ஒரு 2 lakhs ஆகுது சார்.
ஆ ஓகே.
மொத்தம் மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 lakhs to 5 lakhsனா டிஸ்ட்ரிபியூஷனாகவும் எடுத்து பண்ணலாம். இதுக்கு நான் பெஸ்ட் மார்ஜினாகவும் பண்ணி கொடுப்பேன்.
ம் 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 ஓகே.
உங்களுக்கு பெஸ்ட் மார்ஜின்றது அதுவும் வெளியே கிடைக்காது. இதை பிஸ்னஸாகவும் எடுத்து பண்ணலாம்.
ம்
இல்லை பட்ஜெட்டில் வீட்டுக்கு paint பண்ண நினைச்சாலும் நீங்கள் பண்ணலாம்.
பண்ணலாம். அதாவது உங்கள் தேவைக்கு வீட்டுக்கு paint அடிக்கிறதுக்கு வாங்கிக்கலாம். ரெண்டாவது முக்கியமானது என்னன்னா ஒரு சூப்பரான ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிங்க. இதை நீங்கள் மிஸ்ஸே பண்ண வேணாம். 5 லட்ச ரூபாய் இருந்தால் போதும். இந்த ஐசக்தி பெயிண்ட்ஸ் இவங்களுடைய ஓன் மேனுஃபேக்சரிங்கை அதை உங்களுக்கு கொடுத்து நீங்கள் ஒரு நல்ல ப்ராஃபிட் சம்பாதிக்கிறதுக்கு வழிவகுக்கிறோம் இல்லைங்களா?
நிச்சயமா சார், நிச்சயமா சார்,
ஸோ என்னென்ன பெயிண்ட்லாம் வச்சிருக்கீங்க அப்படிங்கிறத ஒரு வாட்டி வரிசையாக சொல்கிறீங்களா? ஆ ஆ
அது நிச்சயமா சார். சார் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதாவது லோ பட்ஜெட், அதாவது எமல்ஷன் சொல்லுவாங்க சார்.
எமல்ஷனு
எமல்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் 2000 ரூபாய் கொடுக்குறோம் சார்.
20 லிட்டரு பேசிக் எமல்ஷனு 2000 ரூபாய்.
2000 ரூபாய் 2000 ரூபாய் கொடுக்குறோம்.
அது கவரேஜ் எவ்வளோ சார் வரும்?
அதாவது ஒரு லிட்டர் பார்த்தீங்கன்னா 100 ஸ்கொயர் ஃபீட் வரும் சார்.
100 square feet.
100 square feet வரும்.
அப்புறம் 2000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 1 லிட்டர் போதுமா?
அதாவது ஒரு லிட்டர் வந்து 100 ஸ்கொயர் ஃபீட்டு, 20 லிட்டர்னா 2000 ஸ்கொயர் ஃபீட் வரும்ன்றதை சொல்கிறேன்.
ஆ அதான் சொல்கிறேன், 2000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 20 லிட்டர் போதும்.
20 லிட்டரு 20 லிட்டரு போதும் சார்.
ஓகே ஓகே Okay okay.
2 கோட் அடிக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் குவாலிட்டி இருக்கு, 4 இயர்ஸ் குவாலிட்டின்னு ரெண்டு வச்சிருக்கோம் சார்.
ஆ ஓ, அதுலேயும் அந்த வாரண்டி பிரகாரத்தில்.
வாரண்டி பீரியட் வச்சிருக்கோம். சரிங்களா?
இப்போ நீங்கள் இந்த 20 லிட்டரில் மிக்சிங் இந்த டைலூஷனில் எவ்வளோ தண்ணி எவ்வளோ ஆட் பண்ணுறது சார்?
அதாவது ஒரு லிட்டரு நீங்கள் paint எடுத்தீங்கன்னா அரை லிட்டரு உப்பு தண்ணி இல்லாத தண்ணியை வந்து அரை லிட்டரு தண்ணி எடுத்து கலக்குனீங்கன்னா நிச்சயமா 2 வருஷம் இருக்கும்.
ஆ ஓ சூப்பர்.
மற்ற paint எந்த பெயிண்டாக இருந்தாலும் உப்பு தண்ணி பயன்படுத்தக்கூடாது.
ம் பயன்படுத்தக்கூடாது, அது பெஸ்ட்டு.
சரிங்களா? அரை லிட்டரு தண்ணி நான் பயன்படுத்த சொல்றேன். ஒரு லிட்டருக்கு அரை லிட்டருன்றது.
ம் ம் ம்
20 லிட்டர் paint வாங்குறீங்களா, 10 லிட்டர் தண்ணியே ஏற்பாடு பண்ணீங்க. சரிங்களா?
ரைட்டு ரைட் ரைட்டுங்க, ரைட்டு.
அதுக்கப்புறம் ப்ரைமர் பார்த்தீங்கன்னா 1300 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ம். 1300 ரூபா ப்ரைமருங்கிறது 20 லிட்ரு.
20 லிட்டரு, 20 லிட்டர் பிரைஸ். சரிங்களா?
ஓகே. ஆ
இதை மாதிரி நம்ம வந்து 5 இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வெதர் ப்ரூஃப் கொடுக்குறோம்.
ஆ
5 இயர்ஸ் 7 இயர்ஸ்க்காக வெதர் ப்ரூஃப் கொடுக்குறோம்.
ஓகேங்க.
சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செமி ஷைனாக இருக்கும். வீடு பார்த்தீங்கன்னா அந்த ஷைனிங் paint சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த கேட்டகரியில் இது ஸ்டார்ட் ஆகுது சார்.
ம் ம். ஆமாம்.
ஒரு லிட்டரு 250 ரூபா.
ஓகே. ஆனால் ப்ரொடக்ட்டும் பண்ணுது.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா டேம்னஸை குறைக்கும்.
அதான் ஈரத்தன்மை வந்து தடுக்குது.
அதை ஆமாம் குறைக்கும். சரிங்களா? இது நல்ல பெஸ்ட் paint இது.
ஓகே ஓகே.
சரி, இந்த காம்பினேஷனில் நீங்கள் போங்க.
ம்.
அது இல்லாமல் லக்ஸுரி paint நீங்கள் வாங்கணும் அப்படின்னா ஆமாம், இன்டீரியர் பார்த்தீங்கன்னா கிளாஸியாக இருக்கும், ஷைனிங் paint இருக்கும்.
இன்டீரியரில். ம்.
250 ரூபா ஒரு லிட்டர் தரேன் சார்.
ஒரு லிட்டர் 250?
250 ரூபா தரேன் சார். சரிங்களா?
ஓகே.
மினிமம் 5 வருஷம் லைஃப் வரும்.
5 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம்.
சரிங்களா? 5 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். சரிங்களா?
Super sir, super sir.
10 வருஷமா இருக்கு.
ஆ
அதுக்கேற்ற மாதிரி பட்ஜெட் paint நான் பண்ணி கொடுக்குறோம். எல்லாமே காஸ்ட் கம்மி தான் சார்.
ஆ ஆ.
லேமினேஷன் paints னு வச்சிருக்கோம்.
ம்
எல்லாமே ரேட் கம்மி தான் சார். ஏன்னா இங்கே தயாரிப்பு நம்ம கம்பெனியை பாருங்க, உற்பத்தி பண்ற விலைக்கே நேரடி விற்பனை, உற்பத்தி செய்யற விலைக்கே நாங்கள் வந்து சேல் பண்றதால இந்த ரேட்டு கொடுக்குறோம்.
ம் ம் ம்
இதை எங்க பட்ஜெட்டுக்கு வீட்டுக்கு paint பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை இதை தொழிலாகவும் செய்யணாலும் செஞ்சுக்கலாம் சார்.
ம். பிஸ்னஸ் பண்ணிக்கலாம். ஸோ கைஸ், அதான் உங்களுக்கு நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த லக்ஸரி எமல்ஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டீரியரில் பெயிண்டில் ஒரு டாப் குவாலிட்டி. நீங்கள் வந்து பிராண்டடாக இருக்கிற இடத்துல போய் கூட பார்க்கலாம், அதுக்கு நிகராக அதோட பெஸ்ட்டாக கொடுக்குறதா சொல்கிறாங்க. இந்த ரேட்டுக்கு 280 ரூபாய்க்கு கிடைக்கிறதெல்லாம் சான்ஸே கிடையாது.
நிச்சயமா சார்.
நீங்கள் உங்கள் வீட்டு நம்ம அடுத்து பொங்கல் வரப்போகுது ஜனவரி ஒட்டி, அடுத்து வந்து வீட்டுக்கு paint அடிக்கணும்னு பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் வீட்டு பக்கத்தில் இவ்வளோ கொட்டேஷன் வாங்கி வச்சீங்கன்னா லட்சக்கணக்கில் போயிருக்கும். அதே விஷயத்த இங்கே நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா சார் கண்டிப்பாக கிடைச்சிட்டு எவ்வளோ தூரம் சார் டெலிவரி கொடுக்கலாம்?
டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சென்னை திருவெற்றியூர்ல இருக்கோம் சார்.
ஓகே.
சென்னை சரௌண்டிங்கில் இருக்கீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு ஆட்டோ புக் பண்ணுவேன். சரிங்களா?
ஆ ஆ.
அதனுடைய ஃபேரை மட்டும் நான் கேட்பேன். சரிங்களா?
ஓகே ஓகே.
எங்கள் கம்பெனிலேருந்து வெளியே வந்துச்சு அப்படின்னா நீங்களே வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம் இந்த ரேட்டுக்கு.
ம்.
இல்லைன்னா டெலிவரி சார்ஜ் கண்டிப்பாக கேட்பேன் சார்.
ஓகே.
நீங்கள் பார்சலில் நீங்கள் வந்து ஜிபே பண்ணீங்க அப்படின்னா 2 பே புக்கிங் பண்ணுவேன் சார்.
ஆ பண்ணுவீங்க. அதாவது பார்சலுங்கிறது தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் கொடுக்கலாம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக நான் பண்ணி கொடுப்பேன் சார்.
ஸோ நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்து பார்த்தாலும் சரி, திருவொற்றியூர்ல இருந்து உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அதுக்கான டெலிவரி சார்ஜ் மட்டும் பார்த்துக்கிட்டா போதும்.
நிச்சயமா சார். இது இல்லாமல் சார் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக டெரஸ்க்கு அடிக்கலாம்.
ஆ.
டெரஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் paint இருக்கு. வீடியோஸ் மாதிரி காட்டுங்க சார் நீங்கள்.
Okay okay.
சரிங்களா? அது இல்லாமல் நம்ம வந்து ஃப்ளோர் கோட்டுன்னு சொல்லுவாங்க, க்ரீன் கலரு, ரெட் கலரு.
ஆ ஆ.
சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த என்ன சொல்லுவாங்க கடப்பாக்கல் மாதிரி வச்சு மேலே வந்து சொருவோடு போட்டிருப்பாங்க.
ம் ம்.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா உதிர்ந்துருக்கும்.
ஆமாம் ஆமாம். ம்.
அதுக்கு டெரஸுக்குன்னே வந்து நான் தனியாகவே பண்ணுறேன் சார். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் 250 ரூபா ரேஞ்சில் கொடுக்குறேன் சார்.
ஓ, சூப்பருங்க.
மார்க்கெட்டில் கிடைக்காது. ஃப்ளோர் கோட்டுன்றதை வந்து ஒரு லிட்டர் 250 ரூபான்னு கொடுக்குறோம்.
ஓகே.
அதில் க்ரீன் இருக்கு, ரெட் இருக்கு, கிரே கலர் வேணாலும் பண்ணிக்கலாம்.
ம் ம்
ஒயிட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒயிட்டாக நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா கூலிங் கவர் ஆகும், டேம்னஸும் குறைக்கும், கூலிங்கும் வந்து கண்ட்ரோல் பண்ணுன்றதுல ஹீட்டையும்.
ம் ம் ம். ஹீட்டையும் குறைக்கும். ஆ.
சரிங்களா? நல்லா கூலாக இருக்கும்.
ம்.
அதாவது நிறைய வெரைட்டி paints பட்ஜெட்டில் கொடுக்குறேன் சார்.
அதாவது இப்போ இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, நீங்கள் கொடுக்குற காசுக்கு ஏற்ற மாதிரி 2 வருஷம் 4 வருஷம் உங்களுக்கு கொடுக்குற காசுக்கு ஏற்கனவே அது ஒர்த்து தான், அது அதிகமாக கொடுக்குறீங்க, எனக்கு ஒரு 5 வருஷத்துக்கு இது வந்து தொடவே கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டாலும் அதுக்கும் கஸ்டமைஸ்டாக ரெடி பண்ணி கொடுக்கலாம் இல்லைங்களா?
நிச்சயம் பண்ணி கொடுப்பேன் சார். நான்
அது இதுதான் வந்து ரொம்ப ஸ்பெஷல். என் வீட்டில் நான் அடிக்க போகிறேங்க, இந்த இது வந்து வாடகைக்கு விடுறேன், இந்த வீடு ஃபுல்லாக அடிச்சிட்டேன்னா ஒருத்தர் 5 வருஷத்துக்கு தொடவே தேவையில்ல அப்படின்னு நினச்சி சாரு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி மேனுஃபேக்சர்கிட்ட ஒரு பெரிய ப்ளஸ். பெயிண்ட் இண்டஸ்ட்ரி வந்து நார்மலாக அந்த ஊதுபத்தியோ சூட மாதிரி கிடையாதுங்க. இது ஒரு பெரிய ஃபீல்டு. ரொம்ப ரொம்ப வந்து நாலேஜபிளாக இருந்தால் மட்டும்தான் இதை வந்து பண்ண முடியும்.
பண்ண முடியும்.
இது வந்து ஒரு ஆல்மோஸ்ட் 8 to 10 இயர்ஸாக 1997லேருந்து ஆரம்பித்து 8 to 10 இயர்ஸாக ப்ராப்பராக பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், நிச்சயமா.
ஸோ இது வரைக்குமே வந்து நீங்கள் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தீங்களா சார்?
ஆமாம், நான் ஒரு கன்சல்டண்ட்டாக மேக்கிங் எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருந்தேன்.
சொல்லிக்கிட்டு இருந்தோம்.
நிறைய பேரால் இது பண்ண முடியல.
முடியல.
ஏன்னா மெயின் காரணம் என்ன, இன்வெஸ்ட்மெண்ட் தான். சில லட்சங்கள் தேவைப்படுது, 10 லட்ச ரூபா 20 லட்ச ரூபான்றதால நிறைய பேர் ஆரம்பிக்கிறாங்க.
ஆ ம் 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 ம்
அதனால அந்த இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தால் தான் அதை கண்டினியூ பண்ண முடியும்.
முடியும்.
பல்கா இன்னைக்கு 2 பக்கெட் வைக்கிறாங்க அப்படின்னா நாளைக்கு 10 பக்கெட் வைக்கணும். ஏன்னா மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த அளவுக்கு முதலீடு பண்ணி விற்றாங்கன்னா ஒரு 3 வருஷம் வெயிட் பண்ணாங்கன்னா இந்த பிசினஸ் பெரிய லெவலில் கொண்டு போவோம்.
ம்
நிறைய பேரால முடியாதுன்றதால இந்த டீலர் டிஸ்ட்ரிபியூஷன் கான்செப்ட் வந்துட்டேன்.
கண்டிப்பா. ம் ம்
நீங்க வாங்க, சென்னைக்கு வாங்க, நம்ம இடத்த பாருங்க, உங்களுக்கு என்ன தேவைன்றதை நம்ம உட்காந்து பேசுவோம்.
ம்
உங்க வீட்டுக்கு paint பண்ணாலும் பண்ணிக்கிங்க, டீலர் டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்தாலும் நீங்க எடுத்துக்கலாம்.
ம்
வாங்க, ஒரு நாள் எங்கிட்ட வந்து கால் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வாங்க. நீங்க வந்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே நம்ம பேசுவோம். பட்ஜெட்ல உங்களுக்கு நிச்சயமா உங்களுக்கு பண்ணி கொடுப்போம். இதுதான் எங்களுடைய ஐசக்தி பெயிண்ட்ஸோடைய மெயின் கான்செப்டே.
சூப்பர்,
லோ ரேட், உற்பத்தி விலைக்கே நேரடி விற்பனை.
சூப்பருங்க. அதாவது இது நிறைய பேர் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் இதில் வந்து ஏற்கனவே வந்து ஒரு டூல் ஷாப் வச்சுருப்பாங்க, இல்லை ஏற்கனவே ஒரு ஷாப் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸோ அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இது the best option.
Yes sir,
ஏன்னா நீங்கள் இதையும் சேர்த்து வச்சு ஒரு கம்மி ரேஞ்சில் நிறைய பேர் வந்து பெயிண்ட்டுக்கு இவ்வளோ செலவு பண்ணுவாங்க, என்னங்க இவ்வளோ ரேட் ஆகுது அப்படின்னு கட்டாயம் நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்குலாம் ஐசக்தி பெயிண்ட்ஸு ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷனாக இருக்கும்.
நிச்சயமா
ஸோ உடனடியாக நம்பர் வீடியோலேயே இருக்குது. நான் சொன்னது புரியலங்க, நிறைய டவுட்ஸ் இருக்குது, எதுனாலும் சரி எப்போனாலும் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லா டவுட்டையும் கிளியர் பண்ணிடலாம்.
நிச்சயமா sir,
Right sir. So super sir.
நல்ல விஷயம்.
அதாவது பெயிண்டிங் ஃபீல்டில் அதாவது எவ்வளோ பெரிய பெரிய ஆட்கள் இருந்தால் கூட, பெரிய பெரிய பிராண்டு கம்பெனி இருந்தால் கூட, அவங்க குவாலிட்டியை நம்ம தமிழ்நாட்டிலேருந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி அவங்களுக்கு ஈடு கொடுக்குறதுல அவங்களை பீட் பண்ணுற லெவலுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
நம்ம இருக்கோம் சார்.
அது வந்து அதுவும் ரேட்டு கம்மியாக, அதுதான் சூப்பர்.
கம்மியாக
ஸோ பொங்கல் வரப்போகுது கைஸ், முடிஞ்ச அளவுக்கு உங்கள் நண்பர்கள், உங்கள் வீட்டு, உங்கள் சொந்தக்காரங்க, பெரியம்மா சித்தி யாருனாலும் சரி paint அடிக்க போகிறாங்க, ஏதாவது நல்லதாக பார்த்து சொல்லுப்பா அப்படின்னு நினச்சாங்கன்னா ஐசக்தி பெயிண்ட்ஸை உடனடியாக ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் கம்மியாகும், நல்ல குவாலிட்டியான பெயிண்ட்டும் கிடைக்கும்.
நிச்சயமா sir.
Right sir, thank you sir. So கண்டிப்பாக டீலர் டிஸ்ட்ரிபியூஷனும் இருக்குது, ரீட்டெயிலாக டேரெக்டாக இப்போ மினிமம் எவ்வளோ paint வாங்கினா நீங்கள் கொடுப்பீங்க?
சென்னை சரௌண்டிங்கில் இருக்காங்க அப்படின்னா நேரடியாக வந்து வாங்கிக்க சொல்கிறேன் சார்.
அதான் மினிமம் எவ்வளோ வாங்கினா?
மினிமம் வந்து ஒரு 10 லிட்டரு 20 லிட்டரு அது மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும் சென்னை சரௌண்டிங்கில்.
ஆ ஓகே. ம்
மற்ற வெளியூரில் இருக்காங்க அப்படின்னா ஒரு நிச்சயமாக ஒரு 100 லிட்டர் இருந்தால் தான் சார் நம்ம பாசிபிள்.
ஓகே.
ஏன்னா இங்கே டிரான்ஸ்போர்ட்டில் புக் பண்ணோம், அந்த மாதிரி வேலைலாம் இருக்கும்போது உங்களுக்கும் வந்து ஃபேவராக இருக்கும்போது ஒரு 100 லிட்டர் இருந்தால் தான் பண்ண முடியும்.
ஆ ம் ஓகே
அதனால வெளியூரில் இருக்கவங்க 100 லிட்டர் வர மாதிரி அது ப்ரைமராக இருக்கலாம், எமல்ஷனாக கலந்துருக்கலாம், அதுதான் நாங்கள் கண்டிப்பாக புக் பண்ணுவோம்.
ஓகே. ம்
சென்னை சரௌண்டிங்கில் இருக்கவங்க எவ்வளோ வேணால் இங்கே நேரடியாக வந்து வாங்கிக்கலாம் சார்.
சூப்பர். நான் என்ன சொல்கிறேன்னாங்க, எனக்கு அவ்வளோ பெரிய வீடு இல்லைங்க, எனக்கு கம்மியாக தான் paint தேவைப்படுதுன்னா உங்கள் காலனியில் இருக்க ஒரு 3-4 பேர் சேர்ந்துக்கோங்க. சேர்ந்து மொத்தமாக இத்தனை லிட்டர் தேவைப்படுதுன்னு போட்டு வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பெனிஃபிட்டாக இருக்கும். ஒரு 4 வீட்டுக்கு சேர்த்து வாங்குற paint சாருக்கும் பெனிஃபிட்டு, உங்களுக்கும் பெனிஃபிட்டு, 2 பேரும் ஈஸியாக வாங்கிடலாம்.
நிச்சயமா sir.
Right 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 sir, right sir. So guys, ஒரு சூப்பரான ஒரு கம்பெனி, ஒரு ஷாப்பு, உங்கள் லைஃப் ஸ்டைல் டெவலப் பண்ணுற மாதிரி விஷயத்தை உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நான் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஐசக்தி பெயிண்ட்ஸ் நம்ம சாருக்கு எப்போனாலும் நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். என்ன தகவல் வேணாலும் சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு டீலர் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்குது, அதை மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி, நல்ல பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி, ஆல்ரெடி உள்ளே இருந்து A to Z எல்லா தகவலும் தெரிஞ்சு இந்த பிஸ்னஸை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், எப்படி பண்ணணுங்கிற ஃபுல் சப்போர்ட்டும் சார்கிட்ட இருந்து கிடைக்கும் இல்லைங்களா?
பண்ணி கொடுப்போம். நிச்சயமா சார்.
ரைட் சார், ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.
கண்டிப்பாக நம்ம ஷாப்பு, நம்ம பிஸ்னஸ்ஸு, நம்ம கம்பெனி அடுத்த லெவல் போகணுன்னா நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
Thank you sir, thank you.